ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானான சர்வேஸ்வரன் உபய விபூதிநாதன் அயர்வரும் அமரர்களுக்கு அதிபதியானவன் அவன் ஒத்தார் மிக்கார் இல்லாத இளையாய மாமாயன், ஒத்தார் மிக்கார் இல்லாதவன், அவனுக்கு ஒத்திருக்கும்படியும் மிகுந்திருக்கும்படியும் இல்லாதவன் மாமாயன் என்ன ஆழ்வார் கொண்டாடுகின்றார். சர்வஸ்மாத் பரன். சர்வஸ்மாத் பரன்னா தன்னுடைய பரத்வம் பிரகாசிக்கும்படிக்கு த்ரிவித காரணங்களாக தானே இருந்து அத்தனை வஸ்துக்களையும் சிருஷ்டி செய்யக்கூடியவன் அவன்தான். ஜெகத் காரணபூதன், காரணக்கர்த்தா அவன்தான். இப்படி அத்தனை வஸ்துக்களையும் வியாபித்திருக்கக்கூடியவன், சர்வ வியாபகத்துவம் அவனிடத்துல உண்டுன்னும் ஆழ்வார் கொண்டாடுகின்றார் அந்த குணத்தையும். அப்படி அத்தனை வஸ்துக்களையும் வியாபித்திருந்து அத்தனை வஸ்துக்களையும் தன்னுடைய திருமேனியிலே பிரகாரமாக கொண்டிருக்கக்கூடியவன். அப்படி கொண்டிருந்தாலும் அந்த வஸ்துக்களினுடைய தோஷங்கள் தன்னை ஒன்றுமே பாதிக்காமல் இருக்கக்கூடியவன் அமலன் என்று சொல்றார். அமலனாதி பிரானிலே எடுத்த எடுப்பிலே ஆழ்வார் சொல்றது அமலன், தோஷம் அற்றவன், அமலனாய் உள்ளவன். அப்படி எங்குமே இப்படி வியாபித்திருக்கிறதுனாலே இதுல ஆகாச வியாப்தி போலே இல்லாமல் தன்னுடைய இச்சைக்கு ஏற்ப சகல வஸ்துக்களும் நிறம் கொண்டிருக்கும்படியும் இயங்கும்படியும் நியமிக்கக்கூடியவன், சர்வ நியந்தாவாய் இருக்கக்கூடியவன். அதாவது சர்வஸ்மாத் பரன் அப்படின்னா அந்த பரத்தும் தெரிவி தெரிவிக்கும்படிக்கு தெரியும்படிக்கு அவன் சகல வஸ்துக்களையும் சிருஷ்டி செய்கின்றான். ஜெகத்காரணபூத்தன்னு சொல்றோம். இப்போ சர்வ நியந்தாவானவன் அப்படின்னா அவனன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு சொல்றோமே அதுதான். ஆக எம்பெருமான் சர்வஸ்மாத் பரனா இருக்கான், ஜெகத்காரண பூதனா இருக்கான், சர்வ வியாபியா இருக்கான், சர்வ நியந்தாவாக இருக்கின்றான் அப்படின்னு ஒவ்வொரு காரணத்துக்கும் ஆழ்வார் இங்கே கொண்டாடி கொண்டே வருகின்றார். திருவாய்மொழியிலே முதல்ல எடுத்தோம்னா சர்வஸ்மாத் பரனா இருக்கான், பரத்வத்தை உடையவனா இருக்கான். ரெண்டாம் பத்துல ஜெகத்காரண பூத்தனா இருக்கான், மூன்றாம் பத்துல சர்வ வியாபியா இருக்கான், நாலாம் பத்துல சர்வ நியந்தாவா இருக்கான் அப்படின்னு நம்மாழ்வார் கொண்டாடி கொண்டு வந்த வேளையிலே இப்படி அவனுடைய குணங்கள் அனாதியாக இருக்கின்றதே, சர்வ வியாபியா இருக்கானே, சர்வேஸ்வரனுடைய உத்கர்ஷம் என்ன, அவனுடைய மேன்மை என்ன, தன்னுடைய தாழ்ச்சி என்ன. சம்சாரிகள்ல நீச்சனா இருக்கேன், தண்ணியானவனா இருக்கேன்னா நீச்சனா இருக்கேன், அடி நாயேன்னு சொல்றது போல இருக்கேனே, அப்படி ஆழ்வார் தன்னுடைய தாழ்வுகளை எல்லாம் அனுசந்தித்து அனுசந்தித்து நாம் சென்று எம்பெருமான அடைவதா, அவனை அடைய தமக்கு பிராப்தியே இல்லை, கதியே இல்லையே, நாம் நீச்சனான நாம் உத்கிருஷ்டத்தை உடையவன், மேன்மை இதை விட இவனை காட்டிலும் மேன்மை உடையவர்கள் கிடையாதுங்கிறதுனாலதான் ஒத்தார் மிக்கார் இல்லாத மாமாயன்னு சொன்னார். அப்படி உத்கிருஷ்டத்தினுடைய உச்சிய கொண்டிருக்கக்கூடிய அவனை நீச்சரிலே கடைத்தேறினவனான நான் சென்று அடைவதா, பிராப்தியே இல்லை. அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யான் ஆர். அம்மான் ஆழிப்பிரானவன், அவனுடைய மேன்மை என்ன, நான் எங்கே அப்படின்னு அகல பார்த்தாராம். இந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சமன்படுத்துவதற்காக எம்பெருமான் தன்னுடைய கிருபை என்கின்ற குணத்தை ஆழ்வாருக்கு காட்டுகின்றார். ஆழ்வார் அனுசந்திக்கும்படிக்கு எம்பெருமான் பிரகாசிப்பித்தான் அப்படின்னு சொல்லணும். தன்னுடைய கருணையான குணம், காருணிகத்வம் அப்படின்னு சொல்றோமே, அந்த கருணையான குணம் தெரியும்படிக்கு ஆழ்வார் அனுசந்திக்கும்படிக்கு எம்பெருமான் பிரகாசிப்பித்தான். அவனது Krupa வாகம் அப்படியே வெள்ளம் போலே, வாகம் பிரவாகம் அப்படின்னு சொல்றோமே, அப்படி கிருப்பாவே கிருபையே பிரவாகமாக ஓடி வந்து தன்னை நீச்சனாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆழ்வார் அளவிலேயும் வந்து பாய்ந்தது. ஆழ்வார் இடத்துல வந்து பாயும் பொழுதோ எம்பெருமான் சர்வசேஷியானவன், தான் அவனுக்கு அடிமைப்பட்டவன், அவனுக்கு கைங்கரியமே புருஷார்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் ஆழ்வாரது உள்ளத்துல உதித்தது. எம்பெருமானுடைய கிருபை உதிக்க செய்தது அப்படின்னு சொல்லணும். எம்பெருமான் ஓடோடி வந்து ஆழ்வாரோடு கலந்து பரிமாறினானாம். நாம் அவனுக்கு தாசபூத்தர்கள், சேஷபூத்தர்கள், அவனே சர்வசேஷியானவன், அவனுக்கே அடிமைப்பட்டிருக்கக்கூடியவர்கள் நாம் அப்படின்னு சொல்லும்படிக்கு ஆழ்வாரிடத்துல வந்து எம்பெருமான் கலந்து பரிமாறினானாம். ஆழ்வார் இதுவரை தான் செய்த தவறுகளை எல்லாம் மறந்து போனார். ஞானம் பிறந்த பின்பு அறியாமல் செய்ய நேரிடக்கூடிய தவறுகளை கூட எம்பெருமான் பொருட்படுத்தாதிருக்கானே, அவனோடு பரிமாறும் பரிமாற்றங்கள் இப்படி நம்மோடு வந்து பரிமாறுகின்றானே, நாம் செய்த தவறுகளை எல்லாம் கூட அவனை பற்றி அறிந்த பின்பும் கூட அஜ்ஞானத்தால் நாம் செய்யக்கூடியதான அபச்சாரங்களையும் கூட அவன் கண்டுகொள்ளாமல் நம்மிடத்திலே வந்து கலந்து பரிமாறுகின்றானேன்னு அந்த பரிமாற்றங்களை எல்லாம் கண்ட ஆழ்வாருக்கு மிகுந்த வியப்பு ஏற்பட்டதாம். இப்படியா, இப்படி நாம் நீச்சனிலே ஒருவனாய் அவனை தெரிந்த பிறகும் தப்பு செய்து கொண்டிருக்கோம், அபச்சாரங்கள் செய்கிறோமே, அப்படியும் வந்து கலக்கிறானே அப்படின்னு பரிமாறுகின்றானேன்னு வியப்பு ஏற்பட்டதாம். அப்படி எம்பெருமானுடைய கிருபாவாகத்தினுடைய வெள்ளம் பரிமாற்றத்தினுடைய பிரவாகத்தினுடைய பெருமையை அளவிடவே முடியாதுன்னு சொல்லி படிப்படியா கொண்டாடுறாராம் ஐந்தாம் பத்துல.
கிருபைக்கு அளவு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதே. எம்பெருமான் நிரங்குச சுவாதந்திரியம் உடையவன். அதாவது இந்த சேத்தனர்களை தண்டிக்கக்கூடிய சமயத்தில் அவனுடைய சுவாதந்திரியமானது மிகவும் மேலோங்கி கரையாகி நிற்கின்றதாம். அப்போ அவனுடைய கிருபையானது இந்த பாப்பிகளினிடத்துல அந்த சுவாதந்திரியம் வந்து படாதபடிக்கு தடையாகி நின்று அவர்களை காப்பாற்றுகின்றதாம், ரட்சிக்கின்றதாம். நிரங்குச சுவாதந்திரியம்னா தண்டிக்கக்கூடிய சமயத்துல அவன் எது செய்தாலும் கேட்பார் இல்ல. அப்ப இந்த தண்டனை செய்த பாப்பிகளினிடத்துல தண்டனை தர வேண்டும் அப்படின்னு அந்த சுவாதந்திரியம் மேலோங்கி கரை புரண்டு இருக்கக்கூடிய சமயத்துல அவனுடைய கிருபையானது பிரவாகம் போலே பாய்ந்து இந்த பாப்பிகளிடத்துல அந்த தண்டனை வந்து அடையாதபடிக்கு அவர்கள் எல்லாம் அதிலே அந்த கஷ்டத்திலே தண்டனையிலே உருக்குலைந்து போகாதபடிக்கு இந்த கிருபையானது தடுத்து நிறுத்துகின்றதாம், ரட்சிக்கின்றானாம் எம்பெருமான். எம்பெருமானுடைய இந்த Krupa பிரவாகம் பாபிகளான சேத்தனர்களிடத்துல வெள்ளம் போலே பாய்ந்து வரக்கூடிய சமயத்திலும் கூட இந்த சேத்தனர்களுடைய செயல் என்னவாக இருக்கின்றது அப்படின்னு கேட்டா, எம்பெருமானுடைய கிருபையானது நம்மீது படாதபடிக்கு மனோவாக்காயங்கள் என்ற திருவித கரணங்களாலே நீச்சர்களான நாம் அவனுடைய சுவாதந்திரியம் மேலிடும்படிக்கு செய்து கொண்டு அந்த Krupa பிரவாகத்தை தடுக்கும்படியான செயல்களை செய்து கொண்டிருக்கார்களாம், தடை போடுகின்றார்களாம். அந்த Krupa நம் மீது வந்து சேராதபடிக்கு, அந்த அனுகிரகம் நமக்கு கிட்டாதபடிக்கு நமக்கு நாம் செய்யக்கூடிய இந்த மூன்று வித செயல்களாலே தடையை போடுகின்றார்களாம் எம்பெருமானிடத்துல. ஆனா அவனோ காருண்ய வாத்சல்யன், கோட்டு கோட்டி மாத்ரு வாத்சல்யத்தை கொண்டவன்னு தானே ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் கொண்டாடுகின்றார்கள். அப்ப இரு கரையையும் உடைத்து கொண்டு அவனுடைய சுவாதந்திரியம் என்கின்ற கரையையும் இந்த சேத்தனர்களினுடைய ஔபாதிக சுவாதந்திரியம் என்கின்ற கரையையும் உடைத்து கொண்டு அவனுடைய கிருபையானது வெள்ளமென்ன பெருகி ஓடி வந்து இந்த சேத்தனர்களிடத்திலே பாயும்படியாக இருக்கின்றது. இந்த கிருபை என்கின்ற வெள்ளமானத்தை யாராலேயும் ஒருவராலேயும் தடுக்கவே முடியாது. Krupa ஜனக்கையான பிராட்டியாலும் கூட ஒரு காலேயும் தடுத்து நிறுத்த முடியாது. Krupa பரதந்திரனான ஈஸ்வரனாலேயும் தடுக்க முடியாது. Krupa பாத்திரமான சேத்தனர்களாலேயும் தடுக்க முடியாது. கிருபையை சொரியக்கூடியவனான எம்பெருமானாலேயும் தடுக்க முடியாது. அவனோடு எப்பொழுதும் சேர்ந்திருந்து புருஷகார பூதையா இருக்கக்கூடிய பிராட்டியானவளாலேயும் தடுக்க முடியாது. அந்த கிருபையை பெறக்கூடியவர்கள் நாம், Krupa பாத்திரர்கள். அப்படிப்பட்ட சேத்தனர்களாலேயும் ஒரு காலேயும் தடுக்கவே முடியாது.
சர்வஸ்மாத் பரனாய் சர்வ நியந்தாவாய் ஜெகத்காரண பூதனாய் சர்வ வியாபியா இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய மேன்மையான குணங்கள் பல இருந்தாலும் கூட இந்த காருணிகத்துவம் அப்படிங்கிற காருண்யம் அப்படிங்கிற இந்த குணமானது வெள்ளமென பா பெருகி வரக்கூடிய சமயத்துல அவனையே பரதந்திரனாக்கி விடுமாம் இந்த குணம் சேத்தனர்கள் இடத்துல. தொல்லருள் அப்படின்னு சொல்றபடி இந்த கிருபை அவனிடம் சுவாபாவிகமாகவே எப்பொழுதும் உள்ளது. திடீர்னு ஏற்பட்டதா, ஒருவருடைய நிலையை பார்த்து ஏற்பட்டதா, ஒரு சமயத்துல ஒருத்தரிடத்துல மாத்திரம் ஏற்பட்டதா, பாரபட்சமா இருக்கான்னா எப்பொழுதும் சுவாபாவிகமாகவே அவனுக்கு இருக்கக்கூடியது. அதனாலே தன்னளவிலே பெருகி வந்து இப்படி தன்னிடத்துல பெருகி வந்ததே அந்த குணம் தன்னுடைய நீச்சத்தன்மையையும் மறந்து தன்னுடைய அபச்சாரங்களை எல்லாமும் மறந்து அவனிடத்துல இப்படி ஈடுபடும்படிக்கு, அவனையே பற்றி இருக்கும்படிக்கு, அவனை நீங்கும்படி, நீங்குவது அப்படிங்கிறதே நினைக்க முடியாதபடி, நீங்கினாலும் உயிர் தரித்திருக்க முடியாதபடியான நிலைமையை உண்டு பண்ணினது இந்த ஆழ்வாருக்கு உண்டு பண்ணினது எல்லாம் ஈஸ்வரனுடைய காருணிகத்துவம் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். நான் பொய்யே பேசி திரிந்தேன், கள்ளமனம் அப்படின்னு சொல்லும்படிக்கு கள்ளமனம் தவிர்ந்திருக்கும்படிக்கு செய்தான். அவனையும் பகட்டு சொற்களாலே கள்ளமனத்துல கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருந்த நித்தன் நாளே ஹிருதயாத்தாலே ச ஹிருதயமாக சொல்றது அப்படிங்கிறது இல்லாம உதட்டளவுல சொல்லி கொண்டிருந்தேன். ஆனா என் அகவாய் அறியாதவன் ஒருவன் அல்லன் அவன். என்னுடைய அகவாயில என்ன இருக்கு, உள்ள என்ன இருக்குங்கிறதே உள்ளே எழுந்தருள் இருக்கக்கூடியவன் அவன் அறிவான். பொய்யே பேசின போதிலும் கூட மெய்யே போன்றே அவன் கொண்டான், உபக உபகரித்தான், அதை ஏத்துக்கொண்டான். அப்ப எனக்கு சர்வவித போக்கியமும் தானா இருக்கக்கூடியவன் அவன் என்னோடு கலந்தான். என் பொய்யான பேச்சுக்கள்லாம் மாறி போனது, கள்ள மனம் தவிர்ந்தது. நான் விட்டவன்றும் என்ன விடமாட்டாததான ஒரு அதிசயத்தை, பிரேம அதிசயத்தை அவன் என்னிடத்துல காட்டினான். நான் விட்டேன்னு சொன்னாலும் அவன் இனிமேல் என்னை விடமாட்டான். நெஞ்சு பேரான் பேரேன்னு சொல்றபடிக்கு என்னிடத்திலே இருந்தான். பரம யோகிகளினுடைய திரு உள்ளத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடியவன், திருப்பாற்கடல்ல எழுந்தருளி இருக்கக்கூடியவன், திரு பிராட்டியாரினுடைய திருமுலை தடத்திலே இருக்கக்கூடியவன், நித்திய சம்சாரியா இருந்த போதிலும் கூட பிரதிஷ்டை பண்ணினது போல என்னுடைய நெஞ்சில வந்து எழுந்தருளி இருக்கான். இனி அவனை விட்டு என் கொள்வன் யான், நீ அவனை விட்டு என் கொள்றது. இப்படி அவன் எழுந்தருளின பின்பு இனிமேல் அவனை விடுவது அப்படிங்கிறது சாத்தியமா? வருந்தி வருந்தி ஆராதனை பண்ணினாலும் கூட கிடைத்திருக்க அரியதான பொருள்னா கிடைத்திருக்கு. அதனாலே இனி ஒரு காலும் நான் விடமாட்டேன், பற்றமாட்டேன், இனி ஒரு காலும் பற்றமாட்டேன்னு எதை சொல்றார்? விஷயாந்தரங்களை இனி ஒரு நாளும் பற்றமாட்டேன், இவனை ஒரு காலும் விடவே மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய தாழ்ச்சியை நினைத்து பேசின ஆழ்வார் இனிமேல் எப்படி அவனை பற்றுவது, பிராப்தியே இல்லைன்னு சொன்ன ஆழ்வார் இனி அவனை விட்டு அகலுவது என்பது கிடையாது.
விட்டு என் கொள்வனோ, விஷயாந்தரங்களை இனி ஒரு காலும் பத்தமாட்டேன்னு சொல்லும்படிக்கு ஆழ்வாரச் செய்தது எம்பெருமானுடைய காருணிகத்துவம் என்கின்ற Krupa குணமே ஆகும் ஆகும் என்று கொண்டாடுகின்றார். எத்தனை குணங்கள் இருந்தாலும் எம்பெருமானுடைய அனாதியான கல்யாண குணங்கள் இருந்த பொழுதிலும் கூட இந்த Krupa குணம் அப்படிங்கிறது தன்னை அவனிடத்திலே சேருமாறு செய்தது, அவனுக்கே அடிமை என்று சொல்லும்படியாக செய்தது அப்படின்னு ஆழ்வார் கொண்டாடுறார். ஆழ்வார் அனுபவங்களே தனி. அந்த அனுபவங்களிலே நாமும் மூழ்கி அந்த அனுபவத்துல ஒரு ஸ்ரீதான ஒரு அனுபவத்தை பெறுவோம் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.